அன்பு மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்னைக்கு நாம why to play white win 3 move பார்க்க போறோம். பார்க்கலாமா? இதுவும் நம்ம நம்மோட கான்செப்ட்ல தான் போறோம். செக் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் சீக்கிரம் மேக் பண்ணி வெளியே வர முடியும். பார்க்கலாமா? Rook C6 check, rook C6 check. இப்போ என்ன பண்ண முடியும்? ரூக்கு கட் பண்ண முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? கிங்கு நகர முடியுமா? நகர முடியாது. அவன் என்ன பண்றான்? கிங்குக்கு பதில் கிங்க நம்ம எதுவும் செய்ய முடியாது, அதனால நைட்டு போட்டு மறைக்கிறான். ஓகேவா? செக் கொடுத்தத நைட் போடுறான். பாத்தீங்களா? இப்போ என்ன பண்ணணும்? திரும்பவும் ரூக் இன்டு நைட் E6, திரும்பவும் செக் கொடுத்தாச்சா? இப்போ அவனுக்கு எங்க ஒரே ஒரு பிளேஸ் தான் இருக்கு இடம். ஓகேவா? எங்க போலாம்? King G7. இந்த மூவ் நம்ம மேட் பண்ணணும், யோசிச்சு செய்யணும். ரூக்கால மேட் பண்ண முடியுமா? முடியாது. சரி, அப்ப என்ன பண்ணலாம்? Bishop E5 check, control, நைட்டோட கண்ட்ரோல். புரியுதா? நைட்டோட கண்ட்ரோல். ஏற்கனவே இங்க என்ன இருக்கு? பிஷப்போட கண்ட்ரோல், பிஷப்போட கண்ட்ரோல், இங்க ரூக்கோட கண்ட்ரோல். அப்ப எங்க போக முடியும்? எங்க போக முடியும்? போகிறதுக்கு வழி இல்லை. அப்ப என்ன ஆச்சு? Bishop E5 check and mate. புரிஞ்சுதா? மேட் ஆயிடுச்சா? இப்படியும் மேட் பண்ணலாம். உஷாரா கவனிச்சு ப்ளே பண்ணி சீக்கிரம் வின் பண்ணி வெளியே வந்துருங்க. வணக்கம்.